ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நம்ம மூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுங்கிறது உங்களுக்கு தெரியும். 18ஆம் தேதி வருது. 17ஆம் தேதி ராத்திரி 7 மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு என்ன மாதிரி ப்ரொசீஜர், எதுக்கு இதுக்கு பெயர்கள் கொடுக்கணும், இது எல்லாமே வந்துட்டு தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். புதுசாக வரவங்க இதை பற்றி தெரியல, பட் எங்களுக்கும் கூட பெயர்கள் கொடுக்கணும், இல்லை நாங்கள் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிடணும். அப்போது இதை பற்றின இன்ஃபர்மேஷன் என்னங்கிறத நம்ம ஷேர் பண்ணுவோம். என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் நீங்களும் வேணாலும் கொடுக்கலாம். சரிங்களா? இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு இப்போலாம் வந்துட்டு நிறைய நல்ல விஷயங்கள் கூடி வர மாதிரி இருக்குது. உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுதா? வர நாட்கள் எல்லாமே ஒரு ஸ்பெஷலான டேவாகவும் இருக்குது. அதில் நிறைய நல்ல விஷயங்களும் தேடி வர மாதிரி இருக்குது. நேற்றைய நாள் எவ்வளோ ஒரு ஸ்பெஷலான டேவாக நமக்கு இருந்துச்சுங்கிறது நம்ம வீடியோவில் நம்ம சொல்லியிருந்தோம். இன்றைக்கும் கூட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 11/1 111 மேஜிக் டேவும் இருக்குது. ப்ளஸ் வந்து சனி பிரதோஷமும் இருக்குது. இது ரெண்டுமே வந்து நமக்கு கூடி வரனால நமக்கே மனசில் என்ன தோணுதுன்னா, இனி வர நாட்கள் எல்லாமே நிறைய நல்ல விஷயங்கள் நமக்கு தேடி தேடி கிடைக்க போகுது அப்படிங்கிற மைண்டே ஒரு ஃப்ரெஷ்னஸாக இருக்க மாதிரி யோசிக்க தோணுதுங்க. இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு விஷயங்கிறது சித்தர்கள் குறிப்பில் சித்தர்கள் சொல்லி வச்ச சூப்பரான ஒரு மெத்தட், ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு மெத்தடுங்க. இந்த ரகசியமெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா சந்தோஷம், தெரியாதவங்க இதை தெரிஞ்சுக்கோங்க. இந்த முறைகள் எல்லாம் இந்த நேரத்தில் சொல்லும் போது ஏகப்பட்ட பெனிஃபிட் மட்டும் இல்லாமல் பயங்கரமான மிராக்கள் எல்லாம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லி வச்சிருக்காங்க. இந்த சீக்ரெட் என்ன, அப்படி என்ன அந்த ரகசியம், சித்தர்கள் சொல்லி வச்ச அந்த ரகசியம், சித்தர்கள் சொல்லி வச்ச அந்த ஒரே நாமம், இதை சொன்னா, அதாவது சனி பிரதோஷத்துல இந்த நாமத்தை சொன்னா கிடைக்கவே கிடைக்காதுன்ற விஷயம் கூட உங்களுக்கு கிடைக்குவாங்க. சாத்தியமே இல்லாத விஷயத்த கூட ஒரு பவர் சாத்தியமாக்கி காட்டக்கூடிய ஒரு பவர் வந்துட்டு இந்த மந்திரத்துக்கு இருக்கு, இந்த வார்த்தைக்கு இருக்கு. அப்பேற்பட்ட பவர்ஃபுல்லான வார்த்தையை சித்தர்கள் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய இருக்குங்க. என்னங்கிறத பார்த்தலாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கல்யாணம் ஆகுமா இந்த பொண்ணுக்கு, இல்லை உயிரோடு இருக்குமானே தெரியல. அந்த மாதிரி ஒரு போஸ்ட் மெனோபாஸ் வந்துடுச்சு. டாக்டர்ஸ் எல்லாம் கைவிட்டுட்டாங்க. நீங்கள் உங்கள் குலதெய்வத்துக்கு வேண்டிக்கோங்கன்ட்டாங்க. மதுரை கள்ளழகர், திருச்சி பெருமாள், வராகி அம்மா எல்லாருக்கும் வேண்டிட்டு ஃபஸ்ட்டு தடவை கட்டின உடனேயே டாக்டர்ஸ் வந்து ரிப்போர்ட்டு இது பண்ணிட்டாங்க. திருப்பி நீங்கள் ப்ளட் டெஸ்ட் எடுத்துன்னு தான் வரணும், அவ அகைன் நெக்ஸ்ட் வீக் எடுத்துன்னு வரணுன்ட்டாங்க. அடுத்த மாதம் எடுத்துன்னு வரணுன்னாங்க. 15 நாள் டைம் இருந்தது. ரெண்டாவது பஞ்சமிக்கும் பணம் கட்டினேன். மூணாவது பஞ்சமிக்கு நார்மல் வந்துடுச்சு. போஸ்ட் மெனோபாஸே இல்லை, இப்போ நார்மல் ஆகிடுது. அப்படியே மிராக்கல் சேஞ்சாக மாறிடுது, எல்லாமே டோட்டலாக மாறிடுச்சு. நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ கல்யாணம் பண்ணிடுங்கன்ற அளவுக்கு டாக்டர் சொல்லிட்டார். கை விட்டுட்டாரு. வேணவே என்னால் முடியாது, இதுக்கு மேலே நான் ட்ரீட்மெண்ட் பண்ண விரும்பலை, ஹோப் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்ன டாக்டர், நீங்கள் மேரேஜ் கூட பார்க்கலாம் இனிமே அந்த சொல்கிற அளவுக்கு வந்தாச்சு.
ஆனால் அது ஒரு பெரிய மிராக்கல் தான்.
நன்றி சகோதரி. எனக்குமே ரொம்ப ஷாக்கிங்கா தான் இருக்கு இது கேட்கும்போது. இது எவ்வளோ ஒரு பெரிய விஷயம் இது. இது வந்துட்டு ஒரு பொண்ணுக்கு நடக்குது அப்படிங்கிறப்போ, அவங்களுக்கு என்ன தோணியிருக்கும் மனசுல அப்படிங்கிற மாரி யோசிக்கிற மாரி இருக்கு. பட் அதவே ஒரு மிராக்கிளா மாத்தியிருக்காங்க VarahiAmman அப்படிங்கும்போது, ரொம்பவுமே ஆச்சரியமா இருக்கு. இதெல்லாம் நம்ம கண்ணு முன்னாடி நடக்குதா? இதெல்லாம் எப்படி நடக்குது? அப்படிங்கிற மாரி தான் ஒரு கொஸ்டின் மார்க்கா இருக்கு. ஆனா வந்துட்டு வராகி அன்னைய நம்பி, அம்மா நீ என்ன கைவிடக்கூடாது. நான் உன்ன நம்பி கேட்கிறேன் எனக்கு செய்யினா, அந்த அம்மா யாரையுமே கைவிட்டதில்ல. எவ்வளோ பேர் இருக்காங்க இன்னைக்கு வராகியனோட ஆசீர்வாதத்துல நல்லா வாழ்ந்துட்டு, ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. வராகி அன்னைக்கு நன்றிகள சொல்லுங்க. அது போதும். அதேபோல இன்னைக்கு நம்ம சொல்லப்போற விஷயம் என்னன்னா, இன்னைக்கு என்ன நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். சனி பிரதோஷம் அது ஒரு ஸ்பெஷல் டேவா இருக்கு. அது கூடவே வந்துட்டு இன்னைக்கு 11/1 111 மேஜிக் டேவும் இன்னைக்கு நமக்கு சேர்ந்து வந்திருக்குங்க. ஸோ இந்த 111 மேஜிக் டேல எப்பவுமே இந்த மாதிரியான ஏஞ்சல் நாட்கள் வரும்போது, நம்ம கடவுளோட ஆசீர்வாதத்தோட நம்ம எந்த விஷயம் செஞ்சாலுமே, கண்டிப்பா அது ஏதாவது ஒரு வகையில நமக்கு சக்சஸ் பண்ணி குடுப்பாங்க. இந்த ஏஞ்சல் டே ஃபாலோ பண்றவங்களுக்கு அது தெரியும். இந்த மாதிரி ஏஞ்சல் டே வரும்போதெல்லாம் அந்த டைமிங்கை நோட் பண்ணி வச்சுட்டு ஏதாவது ஒரு விஷயத்த செஞ்சு பார்ப்பாங்க. இது நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்குலாம் தெரியும். சரிங்களா? ஸோ இன்னைக்கு சனி பிரதோஷம் இருக்கு. சனி பிரதோஷம், இந்த ஒரு சனி பிரதோஷம் அப்படிங்கிறது 11 பிரதோஷத்துக்கு சமம். ஸோ இந்த நாளில் வந்துட்டு சித்தர்கள் சொல்லி வச்ச அருமையான ஒரு சீக்ரெட் மெத்தட். யார் ஒருத்தங்க இந்த நாமத்தை சனி பிரதோஷத்தன்னைக்கு சொல்றாங்களோ அவங்களுக்கு சாத்தியமே இல்லாத விஷயம் எல்லாமே சாத்தியமாகும்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நிறைய சீக்ரெட்ஸ் வந்து சொல்லி வச்சிருக்காங்க. பிருகுமுனியை பத்தி உங்களுக்கு எல்லாருக்குமே நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, தெரிஞ்சிருக்கும். இந்த பிருகுமுனி யாருன்னா ரொம்ப ரொம்ப தீவிரமான ஒரு sivan பக்தர்னு சொல்லலாம். sivan ஐ தவிர வேற எந்த சாமியுமே நான் கும்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு புடிவாதமா இருந்த ஒரு மனுஷனா. அப்போ இவரை ஒரு நாள் சோதிச்சு பார்க்கறதுக்காக வேண்டி sivan உம் சக்தியும் ஒன்னா சேர்ந்து அம்மையப்பனா வந்துட்டு ஒரு தரிசனத்தை வந்து கொடுக்குறாங்க பிருகுமுனி முன்னாடி. அப்படி வந்து தரிசனம் கொடுத்தும் கூட இவர் என்ன பண்ணாராம், பிருகுமுனி அவர் என்ன பண்ணாராம், ஒரு வண்டாக மாறி போய் அப்பவும் சிவபெருமானை மட்டும் சுத்தி வட்டம் அடிச்சு சாமி கும்பிட்டு வந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஹிஸ்டரி எல்லாம் இருக்கு. இதை பார்த்த சக்தி வந்துட்டு நிறைய கோவம் கொண்டு அதுக்கப்புறம் ஏகப்பட்ட விஷயமெல்லாம் நடந்து சிவபெருமானே வந்து அம்மையப்பன் இருவருமே ஒன்றுதான் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை பிருகுமுனிக்கு உணர்த்தியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஏன் இதை வந்து சொல்ல வரேன்னா, அப்பேற்பட்ட பிருகுமுனி சனி பிரதோஷத்துல சொல்ல வேண்டிய ஒரு மாமந்திரத்தை வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு சர்வ சக்தி வாய்ந்த மாமந்திரம்னு சொல்றாங்க. யார் ஒருத்தங்க பிரதோஷ நாள் அன்னைக்கு இந்த மந்திரத்தை வாயால சொல்லி என்ன விஷயத்த கேட்டாலும் அது அப்படியே வந்து நடக்குமா, இது வந்து சத்திய வாக்கு, இது வந்து சிவ வாக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னைக்கு வந்துட்டு மேஜிக் டேவா இருக்கனால 11/1 இந்த நாள் வந்து 111 மேஜிக் டேவா நமக்கு அமைஞ்சிருக்கனால இன்னைக்கு ராத்திரி வர 11:11 அந்த டைமிங்க்கு நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லைன்னா 11:01 அந்த டைமுக்கு நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். இதெல்லாம் விட்டவங்க 12 மணிக்கு முன்னாடியாச்சு நம்ம சொல்ற இந்த நாமத்தை சொல்லி sivan கிட்ட, அதாவது இது சித்தர்கள் கொடுத்த சத்திய வாக்கு, இந்த நாமத்தை சொல்லி sivan கிட்ட நீங்க என்ன கேட்டாலும் நடந்தே தீரும். நமக்கு இன்னைக்கு எல்லா நேரமும் கூடி இருக்கனால எக்காரணத்தை கொண்டும் இதை மிஸ் பண்ணாம நீங்க என்ன விஷயத்த கேட்கணுமோ சிவபெருமான் கிட்ட நீங்க கேட்க. அதே போல இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த மந்திரத்தை நீங்க பிரதோஷ நேரத்துல கூட நீங்க செய்யலாங்க. இன்னைக்கு என்னதான் Magic Day இருந்தாலுமே பிரதோஷ நேரத்துல கேட்கறது இன்னுமே உங்களுக்கு சக்தி கூடும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்துட்டு நமக்கு 2 பலனுமே இருக்கு. இன்னைக்கு ஏஞ்சல் டேவும் இருக்கு, ஏஞ்சல் நேரமும் நமக்கு இருக்கு, சனி பிரதோஷ நேரமும் இருக்கு. அதனால பிரதோஷ நேரத்துல கூட நீங்க இதை செய்யறதுன்னா தாராளமாக நீங்க செய்யலாம். ஒன்றும் இல்லைங்க, ஒரு பேப்பர் ஒரு நோட் எடுத்துக்கோங்க. எந்த பேப்பரா இருந்தாலும் பரவாயில்ல, எந்த பெண்ணா இருந்தாலும் பரவாயில்ல. கருப்பு கலர் தவிர்த்து மற்ற எந்த கலரானாலும் நீங்க யூஸ் பண்ணலாம். ஜஸ்ட் எடுத்துட்டு பிருகுமுனி கொடுத்த இந்த மந்திரத்தை ஒரு 11 முறை மட்டும் நீங்க எழுதுங்க. எழுதிட்டு உங்களுக்கு மனசுல என்ன கோரிக்கையோ அந்த கோரிக்கையும் கீழே ஒரே ஒரு தடவை எழுதுங்க, அது மட்டும் போதும். இப்போ அந்த மந்திரத்தை காமிக்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோ. இந்த மந்திரத்துல ஒரு தேவதை நாமமும் இருக்குங்க. இந்த தேவதை வந்துட்டு நம்ம எந்த விஷயத்த கேட்டாலும் செஞ்சு கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி. அதாவது அஷ்டதிக் பாலகர்கள் பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறைய குட்டி குட்டி தேவதைகளும் பாலகர்களும் வந்துட்டு கடவுளுக்கு பின்னாடி வந்து இருப்பாங்க. அவங்களுக்கு சேவகம் செய்யறதுக்காக வேண்டி அவங்களுடைய தூதர்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இவங்களை வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துட்டு நிறைய கொடுத்துருக்காங்க. இந்த தேவதை பேர் வந்து ஆஹானி அப்படிங்கிற தேவதைங்க. இந்த தேவதையோட நாமமும் இதுல வந்திருக்கு. ஸோ வந்துட்டு இந்த மந்திரத்தை, இந்த தேவதை மந்திரத்தை யார் ஒருத்தங்க சொல்லி இன்னைக்கு கேட்டாலும் கண்டிப்பா நடக்குங்க. மந்திரம் எப்படி சொல்லணுங்கிறது சொல்றேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சிவ சிவ ஆஹானி மவ ருத்ர பவது, இதுதாங்க அந்த மந்திரம். ஜஸ்ட் 11 முறை வாய் விட்டு சொல்லுங்க. சொல்ல முடியாதவங்க எழுதுங்க. இரண்டுமே செய்யறது சூப்பரான ஒரு பலன் கொடுக்கும். சரிங்களா? வாய் விட்டு சொல்லிட்டே ஒரு 11 முறை மட்டும் எழுதிட்டு என்ன விஷயம் உங்களுக்கு நடக்கணுமோ அதை ஜஸ்ட் ஒரே ஒரு வாட்டி எழுதி ஒரு பேப்பர்ல மடிச்சு வச்சுக்கோங்க. 11 மணி நேரத்துல உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு ஆன்சர் உங்களை தேடி வந்து கண்டிப்பா கிடைக்குங்க. இது பிருகுமுனி கொடுத்த சத்திய வாக்கு அப்படிங்கிற மாதிரி கொடுக்கப்பட்டிருக்கு. நிறைய சித்தர்கள் குறிப்புல ஏகப்பட்ட விஷயம் கொடுத்துருக்காங்க. இந்தந்த நேரத்துல இதை செய்யும் போது அந்த பலன்கள் வந்து கண்டிப்பா கிடைக்குன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனால இந்த பிரதோஷ நேரத்தை மிஸ் பண்ணாதீங்க. அது விட்டவங்க இந்த ஏஞ்சல் டே நமக்கு இருக்கனால அந்த நேரத்துல நம்ம செய்யும் போது பிரபஞ்சத்தோட சக்தியும் சேர்ந்து நமக்கு செயல்படுறதுனால ஈஸியா அந்த விஷயம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஒரே ஒரு விஷயம் இந்த டைம்ல நான் சொல்லணும்னு நினைக்கிறேங்க. இந்த தேவதை நாட்கள், இந்த ஏஞ்சல் டே வர நாட்களை வந்துட்டு ரொம்ப ஈஸியா வந்து எடுத்துக்காதீங்க. இது மாசம் மாசம் ஏதாவது ஒரு ஏஞ்சல் டேங்கிறது வந்துட்டே தான் இருக்கும். ஏன் அந்த ஏஞ்சல் டேல நம்ம கேட்கிறோம்னா பிரபஞ்ச சக்தி முழுமையா இருக்குங்க. ஏஞ்சல்களோட வேலை என்னன்னா, அதாவது குட்டி குட்டி இந்த தேவதைகளோட அந்த வேலைகள் என்னன்னா, கடவுள்கிட்ட நமக்காக வேண்டி அவங்க கை நீட்டி நின்று வேண்டுவாங்களாம். நம்மளோட கோரிக்கைகளை எடுத்து கொண்டு போய் கடவுள்கிட்ட அவங்க சேர்ப்பாங்களாம். இந்த வேலை தான் தேவதைகளோட வேலை. அதனாலதான் தேவதை நாட்களை எக்காரணத்தை கொண்டு மிஸ் பண்ணாதீங்க. நம்ம சாதாரணமா கேட்கறக்கும் நமக்காக வேண்டி தேவதை கேட்கறக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் நான் இது மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் சொல்ற பதிவு உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பா ஒரு லைக் கொடுங்க, ரொம்ப சந்தோஷப்படுவேன். தேவதை நாளில் செய்யறதுனால என்ன பெனிஃபிட் இருக்குங்கிறது இப்போ உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும். ஸோ கண்டிப்பா இந்த மாதிரி நாட்களை மிஸ் பண்ணாதீங்க. நமக்காக வேண்டி பிரபஞ்சமே எல்லா ஹெல்ப்பும் பண்ணி கொடுக்க தயாரா இருக்கும் போது நீங்களும் தயாரா இருந்துக்கோங்க. சரிங்களா? கண்டிப்பா இந்த விஷயத்த பண்ணுங்க. எந்த ஒரு ரூலுமே கிடையாதுங்க, அதையும் நோட் பண்ணிக்கோங்க. கோவிலுக்கு போறீங்கன்னா கண்டிப்பா ரூல் இருக்கு. கோவிலில் போய் இதை செய்ய போறீங்கன்னா என்னென்ன விஷயங்கள் தவிர்த்துட்டு போகலாங்கிறது உங்களுக்கே வந்து தெரியும்.
ஸோ வீட்டில் இருந்து செய்கிறீங்கன்னா எந்த ரூலுமே இல்லை, தாராளமாக நீங்கள் இதை செய்யலாம். ஜஸ்ட் எழுதி வைங்க, தானாக நடக்குங்க. Thank you so much.